வைணவர்களால் வழிபடப்படும் முக்கிய தெய்வங்களில் ஒருவராக இருப்பவர் ஆண்டாள் நாச்சியார். பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவராக மட்டுமின்றி மகாலட்சுமியின் மறு அவதாரமாகவும் ஆண்டாள் வழிபடப்படுகிறார். ஆழ்வார்களில் தெய்வமாக வழிபடப்படுபவர் ஆண்டாள் மட்டுமே. மார்கழி மாதம் ஆடிப்பூரம் என்றாலே அனைவருக்கும் நினைவில் வருபவர் ஆண்டாள்தான். ஆண்டாள் அவதரித்ததாக சொல்லப்படும் ஆடிப்பூரம் மிக முக்கிய விரத நாளாக கொண்டாடப்படுகிறது. ஆண்டாளுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்று கூடாரவல்லி. மார்கழி மாதத்தில் வரும் இந்த திருநாள் திருமண வயதில் காத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான நாளாகும். இந்த நாளில் விரதம் இருந்து ஆண்டாளை வழிபடுவது சிறப்பானது. மார்கழி மாதத்தில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்று கூடாரவல்லி. இந்த பண்டிகை மற்றும் விரத நாள் மிகவும் விசேஷமான நாளாகும். பெருமாளையே கணவனாக அடைய வேண்டும் என விரும்பிய ஆண்டாள் நாச்சியார் ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதரின் திருவடியில் சென்று ஐக்கியமான திருநாளே கூடாரவல்லி திருநாளாக கொண்டாடப்படுகிறது. கூடாரவல்லி திருநாள் ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி இருபத்தி ஏழாம் தேதி கடைபிடிக்கப்படும் விரத நாளாகும். இந்த ஆண்டு கூடாரவல்லி திருநாள் ஜனவரி பதினொன்றாம் தேதி வருகிறது. நீ அழைத்தால் கண்ணன் உன்னோடு விளையாட வருவார் என கூறிய நம்மாழ்வாரின் வார்த்தையை நம்பி அறியாத பருவத்திலிருந்தே கண்ணன் மீது பாசம் வைக்க துவங்கினார் கோதை. வளர்ந்து திருமண வயதை அடைந்த பிறகும் கண்ணன் மீது பக்தி காதலாக மலர்ந்து அவரையே தன்னுடைய கணவனாக அடைய வேண்டும் என விரும்பினாள். இறைவனை எப்படி கணவனாக அடைய முடியும் என சந்தேகம் கொள்ளாமல் மனதில் நினைத்த கண்ணனை தவிர வேறு ஒருவருக்கு மாலையிட மாட்டேன் என உறுதியாக இருந்தார். கண்ணன் மீது கொண்ட அதீத பாசம் காரணமாக சிறு வயதிலிருந்தே நம்மாழ்வார் திருமாலுக்காக கட்டி வைத்திருக்கும் மாலையை தான் சூடி பார்த்து அதில் முற்கள் ஏதாவது இருக்கிறதா, அதை அணிந்து கொண்டால் வலிக்குமா என தன்னுடைய கழுத்தில் போட்டு சோதித்து பார்த்த பிறகே பெருமாளுக்கு அணிவித்து வந்தார் ஆண்டாள். கண்ணனை கணவனாக அடைய விரும்பிய ஆண்டாள் அதற்காக மார்கழியின் பாவை நோன்பு இருந்தாள். அவளுடைய பக்தியையும் காதலையும் ஏற்றுக்கொண்ட பெருமாள் ஸ்ரீரங்கத்திற்கு மணப்பெண்ணாக ஆண்டாளை அலங்கரித்து அழைத்து வரும்படி நம்மாழ்வாருக்கு கனவில் வந்து ஆணையிட்டார். அதை ஏற்று நம்மாழ்வாரும் அழைத்து செல்ல ஆண்டாளை தன்னுடன் ஐக்கியமாக்கிக் கொண்டார் பெருமாள். இந்த வைபவத்தை கூடாரவல்லியாக கொண்டாடுகிறோம். ஸ்ரீரங்கத்தில் நடைபெறும் முக்கிய விழாக்களில் இதுவும் ஒன்று. இந்த நாளில் அரிசி, பால், நெய், வெல்லம் சேர்த்து செய்யப்படும் அக்காரடிசல் நைவேத்தியமாக பெருமாளுக்கு படைக்கப்படும். ஆண்டாளின் வாரணம் ஆயிரம் பாடலை பாடியும் ஆண்டாளின் கதையை கேட்பதும் சிறப்பானது. இந்த நாளில் வீட்டில் நாமும் அக்காரடிசல் செய்து நெய்வேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். இவ்வாறு வழிபட்டால் மனத்தில் நினைத்தவர்களே கணவன் அல்லது மனைவியாக அமைவார்கள். வெகு நாட்களாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். பெற்றோர்கள் சம்மதத்திற்காக காத்திருக்கும் காதலர்களும் இந்த நாளில் விரதம் இருந்து ஆண்டாள் நாச்சியாரை வழிபடலாம். நீண்ட நாட்களாக திருமணத்திற்காக காத்திருப்பவர்களும் இந்த நாளில் வாரணமாயிரம் படித்தால் விரைவில் திருமணம் நடைபெறும்.